அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம் ஃப்ரம் பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் கடலில் ஓட இயலாது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட இயலாது. அவரவர் தமக்குரிய இடங்களில் மிகச் சிறப்பாக செயல்பட முடியும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த திருக்குறளில் வந்திருக்கின்ற அணி பிரிது மொழிதல் அணி தேர்வு தேர்விற்காக. ஓகே, இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து பல்வேறு மாணவ செல்வங்கள், நிறைய மாணவ செல்வங்கள் தொடர்ந்து என்னிடம் குரூப் ஃபோர் ரிசல்ட் எப்போ சார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பதன் காரணமாக இந்த கிளாரிஃபிகேஷன் வீடியோ போடுறேன். குரூப் ஃபோர் தேர்வு முடிவுற்ற உடனேயே, அதாவது ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியமே நமது மதிப்பிற்குரிய டிஎன்பிஎஸ்சி தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டாங்க. தேர்வின் முடிவு எவ்வளவு விரைவில் வெளியிட முடியுமோ அவ்வளவு விரைவில் வெளியிடும் வெளியிடுவோம் என்றும், அது உத்தேசமாக அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என்றும் அறிவித்திருந்தார்கள். எனவே தேர்வு முடிவு கட்டாயமாக வருகின்ற அக்டோபர் மாதம், அதாவது அடுத்த மாதம் வெளிவரும். அடுத்த மாதம்னா முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கிறது. எந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படி சொன்னால் மேக்சிமம் நம்ம ஃபஸ்ட்டு வாரத்தில் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் அக்டோபர் மூணாம் தேதி கூட நம்ம வருவதற்கு, ரிசல்ட் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி வெகு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் ஒரு அதாவது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கும் அதற்கான ரிசல்ட்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த டூரேஷன் பீரியடு வந்து ரொம்ப ஷார்ட் டைமாகவே இருக்குது. அதற்கும் ஒரு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று பண்ணுறாங்க, ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க. இத்தனை வேலை நாட்களுக்குள்ளே நாங்கள் ரிசல்ட் வெளியிட்டிருக்கோம் அப்படி சொல்லிட்டு. அதனால் நாம் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நாளைக்கே கூட ரிசல்ட்டு வெளியில் வரலாம். சரிங்களா? இது செப்டம்பர் மாதம் தான், செப்டம்பர் மாதத்தோட இறுதி வாரம். அதனால் டிஎன்பிஎஸ்சி மிகச்சிறப்பாக பணியாற்றுகிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக நாளை கூட, நாளை வெள்ளிக்கிழமை இல்லையா, ஸோ நாளை கூட ரிசல்ட் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது அடுத்த வாரம் அக்டோபர் மூன்றாம் தேதி கூட ரிசல்ட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எது எப்படியோ நாம் குரூப் ஃபோர் எழுதி முடிச்சிட்டோம். நம்மளுடைய அதிகப்படியான நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ், நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கு எல்லாமே நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இனி அதை ஒன்றும் செய்ய இயலாது செய்ய இயலாது. சரிங்களா? ரிசல்ட் வந்தால் நம்ம போய் வெரிஃபிகேஷன் போயிட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ண போகிறோம். இல்லைன்னா அடுத்த முயற்சி தான். அதனால் இப்போ நம்ம கையில் இருக்கிறது குரூப் டூ எக்ஸாம் இருக்கு இல்லையா, group two coming soon Sunday எழுத போகிறீங்க இல்லையா, ஸோ அந்த தேர்வில் ஃபுல் கான்ட்ர கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப சிறப்பாக மன தைரியத்தோடு தேர்விற்கு அடிக்கடி வரக்கூடிய பாடப்பகுதிகளெல்லாம் முழுமையாக நல்லா திருப்புதல் செய்து நம்பிக்கையோடு போய் தேர்வு எழுதுங்க. நல்லபடியாக நிச்சயமாக குரூப் டூ ஆஃபீஸர் ஆவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அப்புறம் ஒரு மிக முக்கியமான ஒன்று, குரூப் ஃபோர் தேர்வு காலி பணியிடம் அதிகரிக்குமா அப்படின்னா நிச்சயமாக நூறு சதவீதம் அதிகரிக்கும். அதற்கும் நமது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் விளக்கம் அளித்துள்ளது. உறுதியாக பல்வேறு துறைகளிலிருந்து காலி பணியிடங்கள் வந்து அதிகரிப்பதற்கான வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வந்துச்சுன்னா நிச்சயமாக நாங்கள் ஆட் பண்ணிடுவோம். ஸோ காலி பணியிடம் அதிகரிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது எத்தனை காலி பணியிடம், உத்தேசமாக பத்தாயிரம் காலி பணியிடம் வந்துடுமா, பதினஞ்சாயிரம் வந்துடுமா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் உத்தேசமாக சும்மா சொல்கிறது, சரிங்களா? ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக மாணவ செல்வங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையான தகவல்களை வழங்க வேண்டும் என்றால் உறுதியாக இத்தனை அத்தனை என்று சொல்வது எனக்கு ஏற்புடையதல்ல. ஏன்னா அது வந்து உத்தேசமாக போயிடும். மாணவ செல்வங்கள் நிறைய நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. பத்தாயிரம் காலி பணியிடம் வரும் அப்படின்னு சொன்னால் நிறையா நம்புவாங்க. அப்புறம் அவங்களுக்கு ரிசல்ட்டு வரல, வேக்கண்ட்டு கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகுந்த மன உளைச்சலை உண்டு பண்ணும். அதனால் நான் அந்த மாதிரியான சில உறுதித்தன்மை இல்லாத உத்தரவாத உத்தரவாதங்களை உங்களுக்கு அளிப்பதிலிருந்து நான் மாறுபடுகிறேன். எனவே ஒரு கணிசமான தொகை தொகையிலான காலி பணியிடங்கள் குரூப் ஃபோரில் அதிகரிக்கலாம், சரிங்களா? ஓகே. அதே மாதிரி குரூப் டூ குரூப் டூ தேர்வுலையும் ஒரு கணிசமான காலி பணியிடங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குரூப் டூ பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த அவங்களுடைய அறிக்கையில், டிஎன்பிஎஸ்சியோட அறிக்கையில், கலந்தாய்விற்கு முன்னர் நாங்கள் காலி பணியிடத்தை சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல்வேறு துறைகளிலிருந்து புதிதாக காலி பணியிடங்கள் வந்துச்சுன்னா அதை கலந்தாய்வுக்கு முன்னாடி சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. அதில் டிஎன்பிஎஸ்சி கருணை உள்ளத்தோடு தமிழக இளைஞர்களின் வாழ்க்கை போராட்டத்தை கருத்தில் கொண்டு அவங்க ப்ரிலிம்ஸு ரிசல்ட்டு விடுறதுக்கு முன்னாடியே அதில் கொஞ்சம் சேர்க்கணும். ஏன்னா ஒரு போஸ்ட்டுக்கு பத்து பேர், ஒன் is to டென்னு அப்படி சொல்லிட்டு தான் ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸுக்கு அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ ஒருவேளை ஒரு ஆயிரம் வேக்கண்டு ரைஸ் பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஆயிரம் வேக்கண்டை இப்போவே ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி அறநூற்றி சொச்சம் வேக்கண்டு. ஸோ பதினாறாயிரம் பேர், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் பேர் மெயின் எக்ஸாம் எழுதுவாங்க. இப்போ அறநூற்றி சொச்ச வேக்கண்டு தான் இருக்குது. இப்போ ஆறாயிரத்தி சொச்சம் வே பேர் தான் மெயின் எக்ஸாம் எழுத போகிறாங்க, சரிங்களா? நீங்கள் எல்லா அதாவது ஆறாயிரம் ஆறாயிரத்தி சொச்சம் பேரை மெயின்ஸுக்கு கொண்டு வந்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் மெயின்ஸ் எழுதி ரிசல்ட்டு போட்டு அப்புறம் நீங்கள் ஐயாயிரம் வேக்கண்டை சேர்த்தாலுமே இங்கே மெயின்ஸ் எழுதுனவங்க உள்ள அதாவது கம்மியாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அதனால் தயவு செய்து என்ன பண்ணணும்னா டிஎன்பிஎஸ்சி தமிழ் அந்த தமிழ் தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய மிக தீவிரமான உழைப்பையும் அவர்களுடைய அர்ப்பணிப்பையும் கருத்தில் கொண்டு குரூப் டூ தேர்வை பொறுத்த வரைக்கும் காலி பணியிடங்களை வந்து ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டு போடுறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிடணும். ஸோ எத்தனை காலி பணியிடம் இருக்கோ அதற்கு ஒன் is to டென்னு பார்க்கணுங்கிறது தான் தேர்வர்களுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. எனவே அது இருக்கட்டும். இப்போ இந்த குரூப் ஃபோர் தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ ரிசல்ட் வரும்னு சொல்லி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, அதுக்காக நான் வீடியோ போட்டேன். அதற்கு பிறகு குரூப் ஃபோர் தேர்வில் கட் ஆஃப் எவ்வளோ வரும் சார், கட் ஆஃப் எவ்வளோ வரும் சார்னு நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், கட் ஆஃப் ரொம்ப குறையும்லாம் சொல்கிறாங்க, எது உண்மை என்ன உங்கள்கிட்ட கேட்டால் சரியாக இருக்கும் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்கறதுனால நான் குரூப் ஃபோரில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட அக்யூரேட்டாக நூறு சதவீதம் சரியாக யாரும் சொல்ல முடியாது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நம்பகத்தன்மையான ஒரு கட் ஆஃப் வந்து நாளைக்கு அசியூம் பண்ணி போடலாம். சரிங்களா? அதாவது டைப்பிஸ்ட்டும் சரி, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, விஏஓ எல்லாத்துக்குமே காமனாக ஒரு கட் ஆஃப் போடலாம் குரூப் ஃபோருக்கு. சரிங்களா? நாளைக்கு போடுறேன் நான் வீடியோ. இப்போது குரூப் டூ எக்ஸாமை நல்லபடியாக எல்லாம் எழுதிட்டு வாங்க. ஸோ எந்தெந்த எக்ஸாம் எப்போ நோட்டிஃபிகேஷன் வருது, சரிங்களா? அப்புறமேல தமிழ் இலக்கண வீடியோஸு, ஜிஏ ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிஎஸ்ல உள்ள videos, shortcuts, aptitude, maths, reasoning shortcuts, so இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் வேணும். ஸோ இது மாதிரியான தகவல்களை நான் விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பெஸ்ட் ஐஏஎஸ் அகாடமி பட்டுக்கோட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஃப்ளாஷ் ஆகும். சரிங்களா? நம்ம பெஸ்ட் அகாடமியை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்காக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் மெட்டீரியல் கிளாஸஸ்ஸு அன்லிமிட்டெட் டூரேஷனில் கொடுத்து வர்றோம். எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள்லாம், அப்பா அம்மா இல்லாதவங்கெல்லாம் அரசு பணிக்கு போயிருக்காங்க. சரிங்களா? அரசு பணியில் தற்போது இருக்கிறாங்க. சரிங்களா? தொடர்ந்து இந்த சேவைக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் என்னுடைய மாணவ செல்வங்கள், அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.